பா, அருமையாக கொதிச்சு வந்துருச்சு. நடுவில் ஒரு வாட்டி டேஸ்ட் செக் பண்ணேன், தேன் மாதிரி இருக்குங்க. ஸோ ஒகேனக்கல் ஸ்டைல் ஜிலேபி மீன் குழம்பு ரெடி கைஸ். ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இப்போ வந்து கடலில் வந்து மீன்பிடி தடைக்காலம் போயிட்டுருக்கு. அப்போ வந்து நமக்கு ஏரி மீன் தான். ஜிலேபி வச்சு சூப்பராக ஒகேனக்கல் ஸ்டைலில் மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது தாளிக்கிறது கிடையாது. ஒகேனக்கல் ஸ்டைலில் வந்து முதல்ல வெங்காயம் தக்காளியை வதக்கிடுவாங்க. ஒரு கப்பு பெரிய வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு 7-8 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளி இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 தேக்கரண்டி இதையும் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வதக்கிடலாம் கைஸ். ஒரு அரைவாசி வதக்கினா போதும், முழுசாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. மூடி போட்டுருவோம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்குவோம். ஒரு அரை வேக்காடு வதங்கின உடனே இதை கூல் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். திறந்து பார்த்துடலாம். பர்ஃபெக்டாக ஒரு அரை வேக்காடுக்கு வதங்கியிருக்கு. இது போதும். இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை தனியாக வச்சுருவோம். இப்போ தாளிப்புக்கு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். தாளிப்புக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, மரத்தில் ரொம்ப பெரிய பெரிய இலையா இருக்குது, நான் வெட்டி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஏற்கனவே அரை வேக்காடு வெந்திருக்கு, அதனால ட்ரை மசாலாஸையும் இதோட சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். அதுதான் ஒகேனக்கல் ஸ்டைலுடைய ஸ்பெஷாலிட்டி. தனி மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி, நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறேன். மஞ்சள் தூள் 1/4 தேக்கரண்டி, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி, சாம்பார் பொடி ஒரு தேக்கரண்டி.
இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். எப்பவும் போல் மூடி போட்டு இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து வர்றதுக்கு ஒரு நிமிஷம் கொடுத்துடலாம். 1 மினிட். ஒரு 1 மினிட் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை நல்லா வேக வச்சிருவோம். ஒரு கப் தண்ணி. இதில் நல்லா மசாலாவை வேக வச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு மீடியம் டு லோ ஹீட்டில் ஒரு 3 to 5 minutes இந்த மசாலாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலா சூப்பராக குக் ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுட்டோம். அப்பப்போ திறந்து கிளறியும் விட்டுட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஆட் பண்ணிடலாம். ஒரு எலுமிச்சம் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேயும் வந்து இப்போது ஒரு கப் தண்ணி சேருது. ஸோ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த புளியும் இந்த மசாலாவும் நல்லா கலக்கட்டும். இப்போ புளி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2 மினிட்ஸ். இப்போ உப்பு செக் பண்ணிடுவோம். ஏன்னா அடுத்து நம்ம வந்து மீன் போட போகிறோம். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன் இப்பயே உப்பு ஆட் பண்ணிடணும்னா மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, இல்லாட்டி மீன் உடையும். எல்லாத்தையும் இப்பயே நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிடலாம். 1/2 கிலோ ஜிலேபி மீனை நம்ம ஆட் பண்ணிடுவோம். ரைட். இன்றைக்கி மாங்காய் வாங்கலைங்க, அதையும் சேர்த்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் ஒகேனக்கல் குழம்புல மாங்காய் வராது. இப்போது நல்ல ஹீட்டை ஃபுல்லாக வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிடலாம்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பா, அருமையாக கொதிச்சு வந்துருச்சு. நடுவில் ஒரு வாட்டி டேஸ்ட் செக் பண்ணேன், தேன் மாதிரி இருக்குங்க. நிஜமாலே சூப்பராக இன்னைக்கு வந்திருக்கு. அப்படியே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி எந்த இறைச்சி நீங்கள் பண்ணாலும் மூடி போட்டு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா கீழே இருக்க எண்ணெயெல்லாம் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். Here we go guys. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு, கத்திரிக்காய் சாப்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் மீன் குழம்பு செம்ம காம்பினேஷன். அதே மாதிரி புடலங்காய் பருப்பு கூட்டு, இதுவும் மீன் குழம்பும் சூப்பர் காம்பினேஷன். சாப்பாடு வச்சு அசத்த போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ஏரி மீனில் ஒகேனக்கல் ஸ்டைல் மீன் குழம்பு பண்ணி அசத்துங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.